இருக்கிற அண்ணன் குரல் இனியன் அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன்பதாக பேசின தலைவருக்கும் எனக்கு பின்னதாக பேச இருக்கிற அனைத்து அமைப்பினுடைய தலைவர்களுக்கும் மற்றும் இங்கே பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தை கவனித்துக் கொண்டிருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, வணிக பெருமக்களே, அரசியல் கட்சி பிரமுகர்களே, சமூக ஆர்வலர்களே, பத்திரிகையாளர்களே, இன்னைக்கு இந்திய நாடு மட்டுமல்ல, உலக நாடே தலை குனியும் அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தே இருக்கிறது. இது ஏதோ ஒரு சுப்பனுக்கும் அல்லது ஏதோ ஒரு வயக்காட்டிலே கோவணம் கட்டிக்கொண்டிருந்த ஒரு சாதாரண சாமானியனுக்கும் தெரிந்த விஷயம் மட்டுமல்ல. கடந்த 25ஆம் தேதி கேரளாவை சேர்ந்த அருட்சகோதரிகள் கன்னியாஸ்திரிகள் இருவர், யார் அவர்கள்? அன்பு, இரக்கம், பரிவு, பாசம், ஈகை குணம் என்ற நல்ல காரியங்களை பொதுமக்களுக்கு தொண்டாக செய்யக்கூடிய அருட்சகோதரிகள். ஒருவர் பெயர் வந்தனா பிரான்சிஸ், இன்னொரு அருட்சகோதரியுடைய பெயர் பிரீத்தி பிரியா. இவர்கள் செய்த குற்றம் என்ன? சத்தீஸ்கர் மாநிலத்தில் துர்க் என்கிற அந்த ரயில்வே நிலையத்தில் அபாண்டமான ஒரு பொய் குற்றச்சாட்டை அங்கு இருக்கக்கூடிய மதவாதிகள் காவல்துறைக்கு தவறான தகவல்களை பரப்பி அந்த இரண்டு அருட்சகோதரிகள், நம்ம கூட தான் சகோதரி இருக்கிறாங்க, எனக்கும் ரெண்டு சகோதரிகள் உண்டு. ஆனால் இவர்கள் அருள் சகோதரிகள், கத்தோலிக்க மரபினை சேர்ந்தவர்கள், சமுதாய நலனிலே அக்கறை கொண்டவர்கள், ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் சத்தீஸ்கர் மாநிலத்திலே அந்த துர்க் என்கிற ரயில் நிலையத்திலே பிரயாணம் பண்ணிக் கொண்டிருக்கிற நேரத்திலே மதவாதிகள் அபாண்டமான ஒரு பொய் குற்றச்சாட்டை அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு பரப்புகிறார்கள். நான் கேட்கிறேன், என்ன குற்றம் செய்தார்கள் எங்கள் அருள் சகோதரிகள்? ஏன் இந்த 9 நாட்கள் எங்கள் அருள் சகோதரிகள் மீது அநீதி இழைக்கப்பட்டது?
நாடு கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகளுடைய கைது விவகாரம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியினுடைய தேசிய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பேராயர் டாக்டர் சாம் யேசுதாஸ் அண்ணன் அவர்கள்
இந்த காலகட்டத்தில் மதவாத அரசு மாட்டு சாணியையும் மாட்டு மூத்திரத்தையும் மதவாதத்தையும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு வெட்கக்கேடான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை கண்டு இங்கே சிறுபான்மை மக்கள் நல கட்சியினுடைய தேசிய தலைவர் டாக்டர் சாம் யேசுதாஸ் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிறிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். உங்களுக்கே தெரியும், கிறிஸ்தவம் அழிந்து விடுமா அல்லது பெந்தகோஸ்தே கிறிஸ்துவம் அழிந்து விடுமா அல்லது சிறுபான்மை இனம் மண்ணோடு மண்ணாக புதைந்து விடுமா?
இப்படி பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிற நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் இந்தியாவினுடைய வரைபடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை சத்தீஸ்கர் மாநிலத்தை அரசு இந்த நிகழ்ச்சியை சமூக வலைதளங்கள் வழியாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி இந்த பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே நடத்துகிறது. ஒரு சிறிய கூட்டமாக, ஒரு அற்ப கூட்டமாக நீங்கள் நினைக்கலாம். சாதி மிரண்டால் காடு கொள்ளாது. அருமையான எங்களுடைய பேராயர் எங்களை தூண்டி விடுகிறவர் அல்ல. அமைதியான வழியில், அற வழியில், அகிம்ச வழியில் நாம் ஆர்ப்பாட்டம் செய்வோம், அரசின் கவனத்தை ஈர்ப்போம் என்று எங்களை அழைத்திருக்கிறார். மற்றவர்களை
இருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலத்திலே இருக்கக்கூடிய மதவாத சக்திகளுக்கு இங்கே நாங்கள் சொல்லுகிறதை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய இந்த தற்குறித்தனமான எண்ணங்களை நீங்கள் உங்களுடைய மாநிலத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் இந்தியா முழுவதும்.